ராணியக்கா, கீதா இருக்கா பத்தியலா? குழுவுல சின்ன பொண்ணு ஃபைன் போட்டா தெரியுமா? என்ன சண்டை போடியாப்பா! எத்தனை நாளுக்கா நமக்கெல்லாம் ஃபைன் போட்டிருப்பா? நம்ம அப்ப இப்படியா போய் ஆடணும்? எப்படி சண்டை போட்டா தெரியுமா? அப்படியா? எப்ப நடந்துச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான். நீங்க அடுப்பங்கரையில் நின்று உங்களுக்கு கேட்டிருக்காதுன்னு நினைக்கேன். என்ன சண்டை எப்பா! எப்படி நீ எனக்கு ஃபைன் போடலாம்? கூட பாத்திமா வந்து. நான் சின்ன பொண்ணுகிட்ட அப்பவே சொன்னேன், லட்சுமி, எதுக்கு தேவையில்லாம ஃபைன் போட்டுட்டு நீ? அவாதான் நம்ம எல்லாம் வந்து லேட்டான ஃபைன் போடியாவிலே நம்மளும் போடுவோம்னு சொல்லிட்டு போட்டா பத்துக்க. அதுக்கா சண்டை போட்டாவ? ஆமாக்கா, இல்ல, சின்ன பொண்ணு பண்ணது எந்த தப்பும் கிடையாது. நான் அன்னைக்கு ஒரு நாள் 5 நிமிஷம் லேட் ஆனது என்கிட்ட 10 ரூபா வச்ச சொன்னா. இன்னைக்கு அவ அரை மணி நேரம் லேட்டா வந்திருக்கியா, அவ 50 ரூபா ஃபைன் போட்டிருக்கியா? குறவு தானே, கட்ட வேண்டியது தானேக்கா. எல்லாரும் அடுத்த வீட்டுல இருந்து வாங்கும்போது ஈஸியா தாம்மா இருக்கும். தான் கையில இருந்து ரூபாய் இழவும் போதுதான் தெரியும், ஐயோ இவ்வளவு வருத்தமா இருக்கேன்னு. அது என்னமோ உண்மைதாக்கா. கீதாவும் பாத்திமாவும் என்ன நிலை நிக்காளோ அம்மா. சின்ன பொண்ணு ஒண்ணும் சொல்லாமலா விட்டா? வேற அவ ஒண்ணும் சொல்லாம விடக்கூடிய ஆளா? சரியா கொடுத்து விட்டா அவளும். கண்டிப்பா ஃபைன் கட்டித்தான் ஆகணும் நீ. அதுக்கு கீதாவும் மாறி மாறி நான் எல்லாம் ஃபைன் கட்டவே மாட்டேன் அப்படி இப்படி சண்டை போட்டுக்கிட்டாளுவக்கா. அப்படியா? ஏன் நம்ம கிட்ட எல்லாம் போட்ட ஃபைனை கட்டித்தான் ஆகணும்னு சொல்லியா இல்லையா? கெட்டுவா, கெட்டாம எங்க போயிடுவா? ஆமா ஆமா. மைனி வா. பார்வதி வா. பார்வதி, நல்லா இருக்கிறியாம்மா? பிள்ளை நல்லா இருக்காவளா? போய் பாத்தியா எப்படி? ஆமாக்கா, பிள்ளை நல்லா இருக்கா. பையனுக்கு இப்ப வேலை கிடைச்சிருக்கு பாத்துடுங்க, சென்னைக்கு போயிருக்கான். அப்படியா? வா வா, உட்காரு. பிள்ளைய பார்க்க போகும்போது எங்க மைனி நல்லா பேசிக்கிட்டாவளாமா? ஆமாக்கா, நல்லா பேசிக்கிட்டாவ, நல்லா பாத்துக்கிட்டாவ. எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு பார்வதி. நீ அங்க போயிட்டு வரக்குள்ளால மனசுக்கு ஒரு பதட்டமாவே இருந்துச்சு. பிள்ளை நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா மைனி. உங்களை தேடி வீட்டுக்கு போனேன். பூமாரி மட்டும்தான் வீட்டுல இருந்தா. அவ தான் சொன்னா, ராணியத்தை கூட இங்க இருந்து பேசிட்டு இருப்பாவ நீ. அதான் ராணியக்களை வீட்டுக்கு போலன்னு வந்தேன். ரெண்டு பேரும் இங்க இருக்கிறிய. வா பார்வதி வா, வீட்டுக்குள்ள போய் பேசலாம். வேண்டாக்கா, இதுலயே இருப்போம். நல்லா காத்தோட்டமா நல்லா தானே இருக்கு, இதுலயே இருப்போம். மைனி, நான் எதுக்கு வந்தேனா, ஈஸ்டர் வரப்போகுது இல்லையா? பிள்ளைக்கு முதல் படி இல்லையா? ஏதாவது கொடுக்க வேண்டாமா எப்படி? என்ன கொடுக்க போறா? ஏன், ஏதாவது கேட்டாவளா எடுத்தாவளா என்னம்மா? ஐயா, அவிய எதுவும் கேட்கல எடுக்கல. நான் தான் முதல் தடவையா கொடுக்கும் இல்லையா, ரெண்டு பேருக்கும் அரை அரை பவுன் மோதிரம் கொடுக்கலான்னு நினைச்சிருக்கேன். சரி, உனக்கு கொடுக்க பணம் கொடுக்க வேண்டியதுதானே?
நகை கடைக்கு ஒத்தை போக ஒரு மாதிரி இருக்கு. போனா எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பாக்கியாவ. என்னது வாங்கணும் எப்படி வாங்கணும் கூட சொல்ல தெரியல மைனி. அதான் ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கிறிய, போயிட்டு வந்துருவோமா நகை கடைக்கா? சரி சரி, நாகர்கோயில் போமா? அனிகா. என்ன லட்சுமி அக்கா, நீங்களும் வாங்கலாம், உங்க பிள்ளைலாம் வீட்டுல இல்ல தானே, போயிட்டு வருவோம்க்கா. ஆ சரி லட்சுமி, நான் வாரேன். நீங்களும் வந்தீங்கன்னா அழகா செலக்ட் பண்ணி கொடுப்பீங்களேக்கா? ம் போவோமா? ஆ போவோம் போவோம்.
என்ன எல்லாரும் எங்க போறிய? என்ன லட்சு, எங்களை விட்டுட்டு எங்க போலான்னு பிளான் போடுறிய?
ஏன் ஒரு மோதிரம் எடுக்கிறதுக்குமா நகை கடைக்கு தான் போறோம். நான் நகை கடையை வாங்கவா போறேன்?
அக்கா, நாங்களும் சும்மா தானே இருக்கோம். பாருங்க, நாலு முடி வேற அவிய அம்மைய வீட்டுக்கு போயிட்டு. நாங்களும் சும்மா தானே இருக்கோம், நாங்களும் வாரோம்.
ஒரு மோதிரம் எடுக்க எத்தனை பேரு சின்ன பொண்ணு? அக்கா வாரோம்க்கா, ஃப்ரீ பஸ் தானே, நாங்க வாரோம்க்கா.
ஏக்கா, நீங்க மோதிரம் எடுக்கணுமோ என்ன எடுக்கணும் நீங்க பார்த்துக்கிட்டே இருங்கக்கா. நாங்க ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டோம். நாங்க அப்படியே ஜூஸு கீஸு ஏதாவது குடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு வருவோம்க்கா. வேற எங்களால எந்த தொந்தரவும் இருக்காது.
உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போறதே பெரும் தொந்தரவு தானே சின்ன பொண்ணு.
லட்சுமி அக்கா, நான் வாரேன் அக்கா.
சரி வாங்கம்மா, வா எல்லாரும் சேர்ந்து போலாம்.
அம்மா பாவம் நாலு முடி, நாலு முடி இருந்தா நம்ம கூட அதுவும் வந்திருக்கும் பத்தியா. பாவம் அவ அம்மைக்கு விட்டு போயிட்டு போறான்.
ஆமா சின்ன பொண்ணு, அதுக்கு இந்த நகை எல்லாம் எடுக்கணும்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. நகை கடைக்கு கூட்டிட்டு போனாலே கண்ணு நாலா பக்கமும் தான் போவோம். பின்ன சூப்பரா வேற செலக்ட் பண்ணும். சரி பின்ன போட்டு நம்ம போய் எடுத்து கொடுப்போம். சரிம்மா வாங்க, அப்ப எல்லாரும் போலாம்.
ஆ சரி மைனியோ.
மைனியா?
ஆமாக்கா, எங்க லட்சுமி அக்கா உங்களை எப்படி கூப்பிடியாவ? மைனின்னு தானே கூப்பிடியாவ. அப்ப நாங்களும் உங்களை மைனின்னு தான் கூப்பிடுவோம். வாங்க மைனி.
சரிம்மா, பார்வதின்னு பேரை மட்டும் கூப்பிடாம என்ன முறை வேணாலும் சொல்லி கூப்பிடு. போவோம் மைனி, வாங்க எல்லாரும் போவோம். என்னக்கா ரெண்டு மருமகளும் வேலைக்கு போயாச்சா? இல்லைன்னா வெளியே வர மாட்டியே. இன்னைக்கு வேலை இல்லையாம்மா, ஒரு வாரம் வேலைக்கு லீவா. அதான் சின்ன மருமவா வெளியே ஏதோ போறேன்னுட்டு போறா. மூத்த மருமவ அவ அம்மையை விட்டு போயிட்டு சாயங்காலம் வருவாளாம். ரெண்டு பேரும் போனா சேர்ந்துதான் போவலாம். வீட்டுல மாமியார் இருக்கு, அதுக்கு சாப்பாடு வைக்கணும் எடுக்கணும் ஒண்ணும் கிடையாதா எப்படி? என்னக்கா சாப்பாடெல்லாம் பொங்கி வச்சிருக்காளுவ, போயிட்டு வரட்டு. எப்பவும் வீட்டுக்குள்ள இருந்தா அவ்வளவு ஒரு மாதிரியா இருக்கும். பின்ன இவங்க முகத்தையே நானே இவ்வளவு நேரம் பாக்குறது. அதான் போட்டான்னு கேட்டாவ போவாங்கன்னு சொன்னேன். என்ன திடீர்னு மூத்தவாதி அம்மையை விட்டு போயிருக்கா? அடிக்கடி போக மாட்டாளே, இப்ப என்ன புதுசா இருக்கு? என்னவோ அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், எங்க அம்மையிட்டு போக ஆசையா இருக்குன்னு. அவன் போவான்னு சொல்லியிருப்பான் போல. போயிட்டு சாயங்காலம் வருவா. சாயங்காலம் என் மூலம் வரா இல்லையா, அப்புறம் போக முடியாதுல்ல, அதனால போயிருப்பாளா இருக்கும். உமா எங்க போறா?
எங்கேயோ கடைக்கு போறாவளாமா, எல்லாரும் சேர்ந்து போறாவ. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை வரியான்னு கேப்பும் கிடையாது. நம்ம போயிருவோமோன்னு அவளுக்கு ஒரு பதட்டம் இருக்குமோ என்னமோ. வெளியே நின்னு சொன்னா கடைக்கு போயிட்டு வரேன்னு, அவ்வளவுதான்.
கொள்ளலாம் கொள்ளலாம். ரெண்டு பேரும் இருக்கியாளுவ, உங்களை பார்க்கறதுக்கு தான் ஆள் இல்லாத மாதிரி இருக்கு.
என்ன எதுக்கு அவ்வளவு பார்க்க போறாளுவ? எனக்கு திறமை இருக்கிற மாதிரி நான் சமைச்சு சாப்பிடுவேன். என்ன யாரும் பார்க்கண்டாம். நான் யாரையும் நம்பி கிடையாதுக்கா.
கிழவிட்ட மருமூளை பத்தி ஏத்தி விடலான்னு பார்த்தா கிழவி ஷார்ப்பாலியா இருக்கு. உங்க முகம் எப்ப வராளோ?
சாயங்காலம் போல வரலாட்டு சொல்லியிருக்கா. என் மோகன் தான் போய் கூட்டிட்டு வருவான்.
ஓ அப்படியா, சரி சரி. என் வீட்டில் உள்ளதெல்லாம் அவி அம்மை கேட்டு போன எடுக்கணும் ஒன்றும் கிடையாதுக்கா. எப்பவும் வீட்டுக்குள்ளதான் கிடைக்கியா பார்த்துக்கிடுங்க.
உனக்கு உன் பிரச்சனை. காணல, இது வரைக்கும் தான் இருக்கு. கீதா இல்ல, ஃபாத்திமாக்கா வீட்டுல இல்லையா? வீடு பூட்டி கிடக்கு.
வீட்டில் இல்லைன்னா வீடு பூட்டி தானம்மா கிடக்கும். ஏன்?
இல்ல, அவங்கள சும்மா ஒரு விஷயமா பாத்துட்டு போலான்னு வந்தேன். வீட்டுல இல்லையோ?
எங்களுக்கு என்னம்மா தெரியும், நாங்க சும்மா இதுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவ இருக்காளா இல்லையான்னு தெரியலையே.
ஓ அப்படியா, சரி சரி. அவங்க வந்தாங்கன்னா அர்ஜென்டா இமிடியேட்டா உடனேயே கீதா வீட்டு போடுமான்னு சொல்லுங்க.
சரிம்மா சரி, என்ன அவசரமோ?
அவங்களால வர மட்டும் சொல்லுங்கக்கா. அர்ஜென்ட், ரொம்ப அர்ஜென்ட். ஓகே.
ஆ,
எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையே. அவசரத்துக்கு தேடினாலும் யாரையுமே காண மாட்டாங்க.
இவ்வளோ மூணு பேரும் இந்த ஊர்ல சுத்திட்டு திரியாளுவக்கா. இவா ஒருத்தி, இதுல ஒருத்தி இருப்பா இல்லையா பாத்திமா, அவ ஒரு புஷ்பா முக்காடு போட்டுட்டு திரிவா. இவ்வளோ மூணு பேருக்கும் அடுத்த வீட்டு கதையை பத்தி பேசலன்னா அன்னைக்கு உறக்கமே வராது போல.
என்னக்கா சொல்றிய?
அட ஆமா, உள்ளதுதான். நான் இப்ப பதட்டத்துல வந்து சொல்லிட்டு போறா இல்லையா, அவ எங்க எங்கன்னு. எதுக்கா இருக்க? யார எவ்வளையாவது பத்தி பேசுறதுக்காக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரத்துல மறந்துடும் இல்ல, அதான் ஞாபகம் வந்த உடனே அவள்கிட்ட சொல்லணும். அதுக்குதான் இவ ஓடி வந்தா.
கொள்ளலாம்.
சாயங்காலம் 6 மணிக்கு போல பாத்தியெல்லாம் தெரியும். மூணு பேரும் நம்ம இருக்கோம் இல்லையா, இதே இடத்துல இருந்தா புரணி பேசிட்டு இருப்பாளுவ. அவ்வளோ அன்னைக்கு அது பேசினாதான் தூக்கம். ஆனா நான் அப்படி கிடையாது. நம்மளெல்லாம் நம்ம நினைப்பாவ அவ்வளோ எல்லாம் அடுத்தவளை பத்தி பேசி அடிக்கானே. நம்ம பாருங்க, இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். அடுத்தவளை பத்தி ஒரு வார்த்தை பேசணுமா சொல்லுங்க?
ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் பேசல.
பாத்தியலாக்கா, நீங்க உங்க வீட்டு கதையை சொன்னேன், நான் என் வீட்டு கதையை சொன்னேன். ஆனா அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க வீட்டு கதையை தள்ளி மற்ற வீட்டு கதையெல்லாம் நல்லா நீட்டுவாளுவ.
ஆமா, சிலவிகளுக்கு அதுதான் நேர போக்கே.
சரி கொஞ்ச நேரம் இருங்க, அவ எதுக்கு பாத்திமால தேடி வந்தான்னு ஒண்ணு போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
இவ என்ன மெண்டலா இருப்பாளோ? அடுத்த கதையை பத்தி பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவளை இவ ஏன் தேடி வந்தான்னு இவ்வளவு வேகமா ஓடியா? ச்சே, எல்லாரும் அடுத்த வீட்டு கதையை பேசினாதாம்மா ஒரு நிம்மதி கிடைக்கும் போல. நமக்கு எதுக்கு அதுக்கு? நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கே வேலை பல கிடக்கு.
ஐயோ ஐயோ, நகை கடைக்குள்ள வந்த உடனே என்ன அறியாமலே கை கால் பறக்குதே. இந்த பக்கம் பார்த்தா ஜோனு நகை, அப்படியே கொஞ்சம் திருப்பி இந்த பக்கம் பார்த்தா ஜோ. அச்சச்சோ வசந்தி, காலு தரையில படாம இருக்குது வசந்தி. யார்கிட்ட வாங்க, யார்கிட்ட வாங்க, எதை வாங்க, என்ன வாங்க, எது வாங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குதே. எந்த நகை வாங்கலாம்? நெக்லஸ் வாங்கவா, காப்பு வாங்கவா, வளையல் வாங்கவா, கொலுசு வாங்கவா? அச்சச்சோ, எது வாங்குறதுக்கு? எப்படியாவது 5 பவுனுக்கு வாங்கி விடணும். அஞ்சே 5 பவுனுக்கு. என்னக்கா பாக்குறீங்க? நம்மளதான் கூப்பிடியாத. Decent decent my decent maintain பண்ணு வசந்தி. எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் பார்க்கணும். உட்காருங்க மேம், உங்களுக்கு என்ன மாதிரி பார்க்கணும்? 1 5 பவுனுக்கு எனக்கு பார்க்கணும். ஒரு நெக்லஸ், ஒரு ஸ்டெப் செயின், அப்புறம் 2 பேங்கிள், அந்த மாதிரி செட் இருக்கா? இருக்கு மேம், உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன், நீங்க எது வேணுமோ பாருங்க. Okay okay. அப்புறம் எனக்கு தொண்டை கொஞ்சம் வறண்ட மாதிரி இருக்கு. கஸ்டமருக்கு டீ, காஃபி, ஜூஸ் இந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? ஆ சொல்றேன் மேம். Okay okay. Vasanthi, கூட எவ்வளவு வந்திருந்தா கூட இவ்வளவு சுதந்திரமா நகை பார்க்க முடியாது. தனியா வேற வந்திருக்கா. கலக்கு வசந்தி, கலக்கு கலக்கு. நீங்க ஜூஸ் ஏதாவது கொண்டு வாங்க, நான் அதை குடிச்சுக்கிட்டே நகை பாக்குறேன். ஓகே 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 மேம், உட்காருங்க. ஃபனி கேர்ள், ஆல்ரெடி நான் உட்கார்ந்து தான் இருக்கேன். Sorry ma'am. Okay okay okay. அந்த பக்கமும் ஃபுல்லா நகையா தான் இருக்கு. எந்த பக்கம் பார்க்கறதுக்கு? சரி, முதல்ல இந்த சைடு ஒரு ஜூஸை குடிப்போம், ரெண்டாவது அந்த பக்கம் போவோம். இன்னைக்கு எப்படியாவது கழுத்து நிறைய நகை எடுத்துடணும். சூப்பர் வசந்தி, சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.